தைரியசாலி என்று ஒரு சிலரை நாம் பாராட்டுகின்றோம், போற்றுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு தைரியசாலியாக யார் இருக்க முடியும்? இதோ அதற்கு ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்கிறார் ஆங்கில அறிஞர் தாக்கரே என்பவர். The bravest men are the most forgiving and the most anxious to avoid quarrels. வழக்கமாக நாம் என்ன சொல்வோம்? சண்டையிட்டு வெற்றி பெறுகிறவன் தான் தைரியசாலி. ஒரு பிரச்சனையை கண்டவுடனே ஓடி சென்று அதை கையில் எடுத்து அதை முடிக்கிறவன் தான் தைரியசாலி என்றெல்லாம் சொல்லுவோம். இதோ இந்த அறிஞர் ஒரு புது வழியை நமக்கு காட்டுகிறார். அதிகம் மன்னிக்கிறவனும் சண்டை சச்சரவுகளை தவிர்க்க ஆர்வமாக இருப்பவர் மிகவும் தைரியசாலி என கருதப்படுகின்றார்கள். பாருங்கள், ஒரு புதிய விளக்கம் தைரியசாலி என்பதற்கு. அடுத்தவனை மட்டம் தட்டி அடுத்தவனுக்கு தொல்லை கொடுத்து அவன் அந்த போட்டியிலே அவனை அழித்து விடுவது தைரியசாலி அல்ல. மாறாக தனக்கு பிடிக்காதவனை அல்லது தனது விரோதி எதிரி என்று நான் இதுவரை கருதியவனை உளமாற மன்னிக்கிறவன் அவன் தைரியசாலி. அதே போல ஒரு சூழலிலே சண்டை சச்சரவுகள் உருவாகின்ற அந்த சூழலிலே அத்தகைய சண்டை சச்சரவுகள் உருவாகாமல் தவிர்க்க ஆர்வமாக முயற்சி எடுப்பவனே மிகவும் தைரியசாலி. பாருங்கள், இரண்டு அழகான வழிகள். ஒன்று மன்னிப்பது, இன்னொன்று சண்டை சச்சரவுகள் உருவாகாமல் அதை தவிர்க்க முயற்சி எடுப்பது. நண்பர்களே, இந்த இரண்டு வழிகளையும் மனிதர்கள் கடைபிடிக்கும் போது சமுதாயத்திலே அமைதி நிலவும், நல்ல உறவுகள் நிலவும், நண்பர்கள் உருவாவார்கள். அப்போது குடும்பமும் சரி, நாடும் சரி மகிழ்ச்சியோடு வாழும்.